செயற்கை மழை என்பது இயற்கையா மழை பெய்வதை ஊக்குவிக்கும் ஒரு டெக்னாலஜி. இத மேக விதைப்பு அப்படின்னு சொல்றாங்க. இதுல மேகங்களின் மீது பாத்தீங்க அப்படின்னா வேதிப்பொருட்கள் தூவப்படுது. மேகங்களில் இயற்கையாகவே நீர்த்துளிகள் இருக்கும். ஆனா அவை மிகவும் சீரியதாக இருப்பதால் ஒன்றாக இணைந்து இவை மழை பெய்ய முடியாது. அதனால செயற்கை மழை முறையில் வெள்ளி அயோடைடு போன்ற வேதிப்பொருட்கள் மேகங்களில் தூவப்படுது. இவை நீர்த்துளிகளை ஒன்றுபட செய்து அவற்றின் எடையை அதிகரிக்குது. இதனால இந்த நீர்த்துளிகள் கீழே இறங்கி மழையா பெய்யுது. செயற்கை மழை முறை எப்போதுமே வெற்றிகரமாக இருப்பதில்லை. சரியான வளிமண்டல சூழ்நிலைகள் இல்லாத போது இம்முறை பலன் அளிக்காம கூட போலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செயற்கை மழை பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரியான எஃபெக்டை எல்லா நேரமும் கொடுக்காது. சில சமயங்கள்ல இது மழைப்பொழிவை சீரற்றதாக மாற்றி வெள்ளம் மற்றும் மண் சரிவு போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து துபாயில பொழிஞ்ச மழைக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது மட்டுமே காரணம் கிடையாது. இயற்கையான காலநிலைக்கும் இதுல பங்கு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சயின்ஸ் அண்ட் ஸ்பேஸ் பத்தின நியூ அப்டேட் அண்ட் டீடைல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.